தேனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன் 18ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தேனி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வாயில் முன் தேனி வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் சந்தானகிருஷ்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்க உறுப்பினர் ஆனந்தன் மீது பொய் வழக்கு பதிவு செய்த தேனி நகர காவல் ஆய்வாளர்கள் ஜவகர் மற்றும் ராமலட்சுமி ஆகியோரை கண்டித்தும், வழக்கறிஞர் சொத்துக்களை சேதப்படுத்திய புதிய தமிழகம் கட்சியினுடைய ஆண்டிப்பட்டி தொகுதி செயலாளர் இளையராஜா மற்றும் அவருடன் வந்த குண்டர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி வழக்கறிஞர் சங்க தலைவர் சந்தானகிருஷ்ணன், துணைத் தலைவர் பாலமுருகன், துணைச் செயலாளர் மகாலிங்கம், இணைச் செயலாளர் லோகநாதன் மற்றும் மற்றொரு வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் செல்வன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.